நான் ஒன்றும் கொலைகாரன் இல்லைன்னு நினைக்கலாம். நீங்கள் சகோதரனை மூடனேன்னு திட்டுனால கூட கொலை பாதகம்தான் பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்கள் அடுத்தவங்களை காயப்படுத்துவது கூட கொலைக்கு சமம் என்பதாகத்தான் பார்க்கிறோம். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரக்காரன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இதெல்லாம் பாவம் தானே. அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். மதுபானத்தை விட்டு, போதை வஸ்துகளை விட்டு மனம் திரும்பி என்னை மன்னிச்சிருங்க, விடுதலை கொடுங்க இயேசுவேன்னு கேட்டால் அவர் ஒருவர் தான் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க வல்லமை உள்ளவர். நீங்க நம்புகிற தெய்வம் உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக என்ன செய்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. எப்படி மன்னிக்க முடியும்? பாவத்துக்கு என்ன பரிகாரம் செய்யப்பட்டு இருக்கிறது? மனிதர்கள் நிறைய காரியம், மனிதனுக்கு பாவ மன்னிப்பு வேண்டும்னு விரும்புகிறதுனால பாவத்துக்கு பரிகாரம்னு பல காரியத்தை சொல்லி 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 மக்களை அப்படியே தப்பா நடத்துறாங்களே தவிர உண்மையான பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது என்பது இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும்போது உண்டாகிற சந்தோஷம்.